ஸோ மக்களே பாருங்க, நம்ம சேனல் மூலியமா பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா டவுன் பேமெண்ட்டா பாத்தீங்கன்னா 1 lakh 2 lakh இருந்தா போதுங்க.
வந்து ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் இருக்குது.
நீங்க இப்போ சூப்பர்.
சிங்கிள் பெட்ரூம் house வந்து ஒரு 18 lakhs பண்ணுறோம்.
கோயம்புத்தூர் டு அவினாஷி NHல
இன்க்ளூடிங் சம்ப், செப்டிக் டேங்க் எல்லாம் சேர்த்து 1950 ருபீஸ்க்கு பண்ணி கொடுத்தோம்.
இந்த பட்ஜெட்ல இவ்வளவு அம்யூனிட்டிஸ் கொடுக்க முடியுமா அப்படின்னா யாராலையுமே முடியாதுங்க.
ஃபேஸ் 1 ஃபேஸ் 2 ரெண்டு சேர்த்தீங்கன்னா ஒரு 60 to 70 houses இருக்குது.
அண்ட் ஒரு 18 லட்சம் ரூபாய்க்கு இடம் வாங்கி வீடு கட்டுறவங்க இந்த அம்யூனிட்டிஸ் எல்லாமே வந்துட்டு பெனிஃபிட் ஆக முடியும். Hi viewers, welcome to Dream House Tamil channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு இடம் எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு அவினாஷி NHல கருமத்தம்பட்டியில இருந்து ஜஸ்ட் 10 மினிட்ஸ் டிராவல் பண்ணி வந்தா நம்மளுடைய global city mega township project வந்து ஃபேஸ் 3 கிராண்டா லான்ச் பண்ண போறாங்க. ஆல்ரெடி ஃபேஸ் 1 ஃபேஸ் 2 பாத்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அண்ட் ஃபேஸ் 1ல மட்டுமே பாத்தீங்கன்னா 66 ஹவுசஸ் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி 66 குடும்பம் ஆல்ரெடி இங்க வசிச்சுட்டும் வந்துட்டு இருக்காங்க. அண்ட் டெவலப்மெண்ட் வைஸ் பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே ஆல்ரெடி உள்ளேயே இருக்குங்க. ஸோ இந்த ஸ்டார்டிங் டைம்லயே லான்ச்சிங் டைம்லயே நீங்க ஒரு சைட்டோ இல்ல வீடோ பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா இதோட டெவலப்மெண்ட் வந்து இன்னும் நல்லா இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கும் டே பை டே. அண்ட் உங்களுக்கு ஒரு பெஸ்டான இன்வெஸ்ட்மெண்ட்னா நம்மளுடைய குளோபல் சிட்டி மெகா டவுன்ஷிப் கருமத்தம்பேட்டையில இருந்து just 10 minutes. So global city mega township project பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா போயிட்டு இருக்கு. அதோடைய ஃபேஸ் 3 லான்ச்சிங் வந்துட்டு சூன் நடக்க போகுது. அண்ட் நம்மளுடைய குளோபல் சிட்டி பத்தி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
ஸோ சார் வந்துட்டு யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம குளோபல் சிட்டியோட எம்டி ஜெகநாதன் சார். சார் எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன் மேடம். நீங்கள்
ஓகே, நம்ம குளோபல் சிட்டி எக்ஸாக்டா எங்க லொகேட் ஆயிருக்கு சார்?
இந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு சொல்லணும்னா எக்ஸாக்ட் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா நம்ம கோயம்புத்தூர் டு அவினாசி NH, அதாவது நேஷனல் ஹைவேஸ்லேருந்து கரெக்டாக ஒரு 10 மினிட்ஸ் டிரைவ், அதாவது Towards அன்னூர் ரோட்டில் உங்களுக்கு காடுவெட்டிப்பாளையத்தில் லொக்கேட் ஆயிருக்கு.
Okay sir. Okay
இது 22 acres mega township project.
okay sir. Sir நம்மளோட குளோபல் சிட்டிக்குள்ள உள்ள வந்தோடனே வந்துட்டு பாக்குறக்கே ரொம்ப சூப்பரா இருக்கு. அம்யூனிட்டிஸ் எல்லாம் வந்து வேற லெவல்ல பண்ணிருக்கீங்க. ஸோ நம்மளோட அம்யூனிட்டிஸ் என்னென்ன உள்ள பண்ணிருக்கோம் சார்?
இங்கே அம்யூனிட்டிஸ் என்னென்ன கொடுத்துருக்கோன்னு வந்து பார்த்தீங்கன்னா கிராண்ட் ஃப்ரண்ட் ஆர்ச் கொடுத்துருக்கோம், 24 hours security service கொடுத்துருக்கோம், சுற்றியும் காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்கோம். தென் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள எல்லாமே wide roads, 40 feet, 60 feet, 33 feet, 30 feet roads கொடுத்துருக்கோம். தென் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து street light, drainage facilities, 1.25 lakh litres over head tank கொடுத்துருக்கோம். தென் வந்து சில்ட்ரன்ஸ் ப்ளே பார்க் ஏரியா தனியாக கொடுத்துருக்கோம், வாக்கிங் ட்ராக்ஸ் கொடுத்துருக்கோம், ஃபுட்பால் கிரிக்கெட் விளையாடுற மாதிரி ஒரு டர்ஃப் ஒன்று கொடுத்துருக்கோம். தென் அவுட்டோர் ஜிம்ஸ் கொடுத்துருக்கோம். இது இல்லாமல் badminton court, volleyball court, Miyawaki forest, இந்த மாதிரி என் நம்பர் ஆஃப் கம்யூனிட்டிஸ் உள்ள இந்த பட்ஜெட்டில் கொடுத்துருக்கோம்.
கிட்டத்தட்ட ஏக்கர்ஸ் கணக்குல வந்துட்டு நம்மளுக்காக children's play area, walking area, turf கோர்ட்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பொதுவா இப்ப இந்த பட்ஜெட்ல இவ்வளவு அம்யூனிட்டிஸ் கொடுக்க முடியுமா அப்படின்னா யாராலையுமே முடியாதுங்க. பட் நம்ம கிட்ட அரௌண்ட் ஒரு 500 பிளாட்ஸ் உள்ள இருக்குது அப்படிங்கிறதுனால நம்மளது வேர்ல்டு கிளாஸ் அளவுக்கு அம்யூனிட்டிஸ் உள்ள கொண்டு வரணுங்கிறதுக்காக ஒவ்வொரு விஷயமே பார்த்து பார்த்து நம்மளுடைய குளோபல் சிட்டில பண்ணியிருக்காங்க. சூப்பர் சார். இவ்வளவு விஷயங்கள் சொல்லும் போது வந்துட்டு இந்த ரேட்டுக்கு கண்டிப்பா இவ்வளவு அஃபோர்டபுள் இருக்காது. பட் நம்மளோட ப்ராஜெக்ட்ல வந்துட்டு சூப்பரா கொண்டு வந்திருக்கீங்க. அண்ட் சார் நம்மளது வந்து இப்ப என்னென்ன சைட்ஸ் இருக்கு அண்ட் எவ்வளவு இதுல இருந்து ஆரம்பிச்சிருக்கோம், பர்சன்ட் எப்படி போயிட்டு இருக்கு அதுன்னு சொல்லுங்க sir.
Actually என்னென்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 1.5 சென்ட்ஸ்லேருந்து லேண்ட் ஏரியா இருக்குது, அப் To ஒரு 5 cents 6 cents வரையும் இருக்குது.
Okay sir. Okay sir.
இப்போ வந்து ப்ரீ லான்ச்சிங் ஆஃபராக வந்து 6.25 அந்த ரேஞ்சஸ் ப்ரீ லான்ச்சிங் ஆஃபர் பண்ணுறோம் ஃபேஸ் 3.
Okay Sir
வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 18 லேக்ஸ்லேருந்து பண்ணுறோம். single Bedroom house வந்து ஒரு 18 லேக்ஸ் பண்ணுறோம்.
super super.
டபுள் பெட்ரூம் house ஒரு 31 லேக்ஸ் பண்ணுறோம்.
Okay
triple bedroom 43 lakhs பண்ணுறோம். ஃபோர் பெட்ரூம் house வந்து பார்த்தீங்கன்னா 50 லேக்ஸ் பண்ணுறோம்.
okay
இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டவுன் பேமெண்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 to 2 lakhs down payment இருந்தால் போதும். 90% of the bank loan facilities பண்ணி கொடுத்துருவோம்.
பண்ணி கொடுத்துட்றோம். சூப்பர். ஸோ எல்லா விஷயங்களுமே வந்து சார் கிளியரா நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. அண்ட் அது மட்டும் கிடையாது, நம்ம சைட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஸ்கூல்ஸும் இருக்குங்க. ஸோ கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் இருக்கு அண்ட் நர்சரிஸ் இருக்கு, அம்பாள் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்கு, National Model School, Kovai Vidyashram, Indian Public School, SVB IT Park and Kovai Public School. So n number of educational institution இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நீங்க வந்து ஒரு இடம் வாங்கி வீடு கட்டுறீங்க அப்படின்னா உங்க குழந்தைங்களோட ஃபியூச்சர் வேற லெவல்ல இருக்குங்க. அண்ட் சார், நம்மளது வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றோம் இல்லைங்களாங்க சார்? கன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி முடிக்கிறோம், அதுக்கப்புறம் கீ ஹேண்ட் ஓவர் எப்படி பண்றோம், ஸோ பீரியட் எவ்வளோ எடுத்துக்கிறோம் சார்?
கன்ஸ்ட்ரக்ஷன் கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் பண்ணுறதுனா 6 months from the date of ரெஜிஸ்ட்ரேஷனுங்க.
Okay
G+1 பண்ணுறோம்னா 9 months from the date of registration. முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து 1950 ருபீஸ்க்கு பண்ணித்தரோம்.
super.
1950 rupees வந்து பார்த்தீங்கன்னா ரெட் பிரிக்ஸை யூஸ் பண்ணுறோம். பில்லர் கன்ஸ்ட்ரக்ஷன், காலம் கன்ஸ்ட்ரக்ஷன் மேலே வரையும் காலம் வந்துடும். காலம்குள்ளே யூஸ் பண்ணுறதுனாலலாம் நல்லா ISI TMT FE 500 rods use பண்ணுறோம்.
Okay sir.
Tiles painting எல்லாம் கிளைண்ட் சூஸ் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி சூஸ் பண்ணிக்கலாம்.
Okay sir. Customer choices.
Customers choice including sump, septic tank எல்லாம் சேர்த்து 1950 ருபீஸ்க்கு பண்ணி கொடுத்துருவோம்.
சூப்பர். Because இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ல வெளியில 2200, 2400 per square feet போயிட்டு இருக்கு. பட் நம்மளோட மெகா டவுன்ஷிப் ப்ராஜெக்ட் குளோபல் சிட்டில வந்து பர் ஸ்கொயர் ஃபீட்டே பார்த்தீங்கன்னா 1950 ருபீஸ்க்கு பண்ணிட்டு இருக்காங்க. வேற லெவல் சார். ஸோ இனிஷியல் அமௌண்ட்டா வந்து ஜஸ்ட் 1 லேக் ருபீஸ் இருந்தா போதுங்க, நீங்க ஒரு வீட்டுக்கு ஒரு இடத்துக்கு சொந்தக்காராக முடியும். ஸோ அண்ட் பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட் வந்துட்டு உங்களோட பேப்பர்ஸ்க்கு ஏத்த மாதிரி பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதை விட வேற என்னங்க வேணும்? ஸோ ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டா இருந்தாலும் சரி, உடனடியாக ஆக்குபை பண்ணி லிவ் பண்ணணும் அப்படின்னாலும் ஒரு ரைட்டான மெகா டவுன்ஷிப் ப்ராஜெக்ட் தான் நம்மளுடைய குளோபல் சிட்டி. சார், இவ்வளோ விஷயம் சொன்னீங்க. அண்ட் அம்யூனிட்டிஸ் வைஸ் பார்க்கும்போது வேர்ல்டு கிளாஸ் அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்கீங்க. பட் இந்த பட்ஜெட்ல இவ்வளோ அம்யூனிட்டிஸ் வந்து யாராலுமே கொடுக்க முடியாது. அண்ட் நம்மளோட ஃபேஸ் 1 ஃபேஸ் 2ல ஆல்ரெடி நிறைய வீடுகள் இருக்கு. ஆல்மோஸ்ட் இப்போ எவ்வளோ வீடுகள் சார் இருக்கு?
ஃபேஸ் 1 ஃபேஸ் 2 ரெண்டு சேர்த்தீங்கன்னா ஒரு 60 to 70 houses இருக்குது.
Okay sir. So இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய அம்யூனிட்டிஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 ஃபேஸ்க்குமே சேர்ந்தாப்ல 1.25 lakhs capacity இருக்கக்கூடிய ஓவர் ஹெட் டேங்க் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இதன் மூலியமா எல்லா வீடுகளுக்குமே சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. சார், டெவலப்மெண்ட் வைஸ் ஃபேஸ் 1க்கும் இப்போ நம்மளுடைய ஃபேஸ் 3 லான்ச்சிங்க்கும் எவ்வளோ டிஃபரன்ஷியேட் பண்ண முடியும் சார்?
டெவலப்மெண்ட் வைஸ் வரனா ஃபேஸ் 1ல பார்த்தீங்கன்னா இங்க எதுவுமே வீடு சுத்தமாக இல்லை. இப்போ ஃபுல்லாக வீடுகள் உள்ள ஆக்குபைடில் இருக்காங்க.
Okay okay
so face 3ல வந்து இதுவே ஒரு நல்ல டெவலப்மெண்ட். இன்னொன்று நல்ல தண்ணி கனெக்ஷன் வந்து உள்ளே கொண்டு வந்தாச்சு ஆல்ரெடி.
okay okay
நல்ல தண்ணி கனெக்ஷன் கொண்டு வந்தாச்சு. ஸ்ட்ரீட் லைட்ஸ் வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்தே வந்தாச்சு. ஸோ எல்லாமே ப்ராப்பரான ஒரு லேஅவுட்டோட பண்ணியிருக்கோம் நம்ம.
பண்ணியிருக்கோம். Super sir. And ஒரு 18 லட்சம் ரூபாய்க்கு இடம் வாங்கி வீடு கட்டுறவங்க இந்த அம்யூனிட்டிஸ் எல்லாமே வந்துட்டு பெனிஃபிட் ஆக முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்ல முடியுங்க. ஸோ நம்ம கோயம்புத்தூர்ல இந்த பட்ஜெட்ல இவ்வளவு அம்யூனிட்டிஸ் வந்து வேற யாராலுமே கொடுக்க முடியாது. நம்மளுடைய குளோபல் சிட்டி மெகா டவுன்ஷிப்ல மட்டும்தான் இவ்வளவு அம்யூனிட்டிஸோடைய பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி இல்ல சிங்கிள் BHK just 18 லேக்ஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் டவுன் பேமெண்டா பாத்தீங்கன்னா 1 lakh 2 lakh இருந்தா போதுங்க. நீங்க பே பண்ணிட்டு பேலன்ஸ் உங்களோட பேப்பர்ஸ்க்கு ஏத்த மாதிரி பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸ் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். சார், நம்மளோட சில்ட்ரன்ஸ் பிளே ஏரியா எவ்வளவு சென்ஸ்ல எவ்வளவு கொடுத்துருக்கோம் சார்?
ஆக்சுவலி இங்கே பார்க் சொல்லணும்னா ஏக்கர்ஸ் அண்ட் ஏக்கர்ஸில் தான் கொடுத்துருக்கோம். இங்கே ஒரு park கிடையாது.
Wow, okay sir.
இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிறது ஒரு பார்க்கு. இது இல்லாமல் ஃபேஸ் 3ல ஒரு 2 பார்க்ஸ் இருக்குது, ஃபேஸ் 2ல ஒரு பார்க்ஸ் இருக்குது.
Okay
ஸோ கிட்டத்தட்ட எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 2-3 ஏக்கர்ஸ் பார்க்ஸ் மட்டுமே வரும்.
okay okay. ஸோ தார் சாலை வசதி அப்படின்னு பார்க்கும்போது நம்ம சைட்குள்ள வந்துட்டு 60 feet, 40 feet, 33 ஃபீட்னு வந்து ஒவ்வொரு ரோடுமே வந்துட்டு பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. அண்ட் ரோடோட ரெண்டு சைட்லயுமே பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரீட்டாலான ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ that rainy சீசன்ல உங்களுக்கு வந்துட்டு வாட்டர் ஃப்ளோ எங்கேயுமே வந்து பிளாக்கேஜ் இருக்காது, ஈஸியா ஃப்ளோ ஆகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. டர்ஃப் கோர்ட் எதுக்கு சார் கொடுத்துருக்கோம் நம்ம?
டர்ஃப் வந்து ஃபுட்பால் அண்ட் கிரிக்கெட் விளையாடுறதுக்கு டர்ஃப் கோர்ட் கொடுத்தோம். ஆக்சுவலி டர்ஃப் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதில் எடுத்துகிட்டே ஒரு 150 to 200 வீடுகள் உள்ளே வரும்.
Okay
ஏன்னா 500 plots இருக்கிற இடத்துல. ஸோ அந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து இன்றைக்கி ஒரு டர்ஃப் ஒரு 1 hour விளாட்றாங்கன்னா 1000 rupees minimum charge பண்ணுறாங்க.
okay sir. Okay
so இந்த மாதிரி டர்ஃப் பண்ணி கொடுக்கும்போது வந்து ஒரு நல்ல ஒரு கம்யூனிட்டியாக ஃபார்ம் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுக்காக நம்ம பண்ணுறோம்.
sir, super sir. நம்ம கிட்ட வாங்குற கஸ்டமர்ஸ் வந்துட்டு எல்லா விதத்துலயும் பெனிஃபிட்டடா இருக்கணும், நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க சார். சார், நம்மளுடைய global city mega township project எக்ஸாக்டா எங்க லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருந்து அவினாஷி போற NH கருமத்தம்பட்டியில இருந்து ஜஸ்ட் 10 minutes travel பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆயிருக்கு.
ஆக்சுவலி ப்ரீ லான்ச் பண்ண போகிறோம். ப்ரீ லான்ச்சுக்கு முன்னாடியே வந்து ஆல்மோஸ்ட் புக்கிங்ஸ் ஆக ஆரம்பிச்சாச்சு. Because என்னென்னா ஃபேஸ் 1 ஃபேஸ் 2ல வாங்கின கஸ்டமர் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் நிறைய பேர் புக் பண்ணிட்டு இருக்காங்க.
Okay,
so launch பண்ணுறோம். ஸோ ஆஸ் சூன் அஸ் வந்தாங்கன்னா பரவாயில்ல. இப்போ இந்த சேனலை பார்த்துட்டு வரவங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் இருக்குது. இந்த சேனல் specify பண்ணிட்டு வந்தாங்கன்னா.
super super super. So மக்களே பாருங்க, நம்ம சேனல் மூலயமா பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸைட்டிங்கான ஆஃபர்ஸ் வந்து சார் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. Thank you very much sir.
Thank you.
And நம்மளோட ஃபேஸ் 3 இதே மாதிரி கிராண்ட் சக்ஸஸ்ல முடியணும் சார். அண்ட் அகெயின் நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அண்ட் நிறைய சைட்ஸ் வந்து நீங்க போடணும். Thank you very much sir.
Thank you madam.
So என்ன மக்களே, வீடியோ பார்த்தீங்களா? எவ்வளோ அம்யூனிட்டிஸ் குளோபல் சிட்டியில் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க, எவ்வளோ டெவலப்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறது யோசிச்சிருப்பீங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ப்ரீ புக்கிங் போயிட்டு இருக்கு. நம்ம சேனல் பார்த்துட்டு வரவங்களுக்கு நம்ம சேனல் நேம் சொன்னீங்கன்னா எக்ஸைட்டிங்கான ஆஃபர்ஸும் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருக்கும். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். ஃபார் மோர் டீடைல்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், உடனே கால் பண்ணுங்க. Thank you, tata, bye.